வணக்கம், நான் doctor Yogodya from Ethnic Health Care. இந்த எபிசோடில் நம்ம ஆண்களுக்கு ஏற்படும் ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக திருமணமாகி ஒரு வருடத்துக்கு மேலேயும் குழந்தை இல்லை அப்படின்னா ஆண் பெண் இருப்பாளருமே வந்து செக்கப் போகணும் அப்படிங்கிறது அவசியம். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா 90% ஆஃப் the கப்புள்ஸில் வந்து உமன்ஸ் மட்டுமே வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியல, கர்ப்பப்பை பரிசோதனை பண்ணுறேன், எனக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலராக வருதா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அப்படின்னு ஒரு பெண்கள் மட்டுமே வந்து ஃபோக்கஸ்டாக பார்த்துட்டு இருக்காங்க. பட் ஃபர்டிலிட்டி அப்படின்னு வரும்போது 40% ஆஃப் the உமன்ஸ்க்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா 40% ஆஃப் the மென்ஸ்க்கும் வந்து ப்ராப்ளம் இருக்க சான்சஸ் இருக்குது. ரெண்டு பேருக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா கப்புள்ஸாக ரெண்டு பேருக்குமே ப்ராப்ளம் இருக்கிறது 70% இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இப்போ சித்த மருத்துவத்தில் கூட பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து எந்த பெண்ணுமே வந்து மலடில்லை அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம லாஸ்ட் டாப்பிக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி இன்னொரு பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் கர்ப்பக்கோளில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாரப்பா பெண் மலடாம் பக்குவத்தை சொல்கிறேன் பக்குவமாய் கேளு, ஆரப்பா ஆண் மலடே ஆகுமல்லாமல் பெண் மலடு இங்கு யாரும் இல்லை அப்படின்னு அகெயின் வந்து இந்த பாடலில் பெண்கள் வந்து மலடான பெண் அப்படிங்கிறது யாருமே கிடையாது. ஸோ ஆண்களுக்கு தான் வந்து மலட்டுத்தன்மை ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இது எப்படி குறிப்பிடலான்னா, ஒரு நிலம் வந்து கர்ப்பப்பை மாதிரி. ஸோ எந்த ஒரு நிலமாக எடுத்துட்டிங்கனாலோ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 வகையான நிலத்தில் ஏதோ ஒரு செடி கொடிகள் உயிரினங்கள் இருக்க தான் செய்யுது. ஸோ எந்த ஒரு நிலமே வந்து ஒரு உயிரற்ற ஒரு நிலம் அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த மாதிரி கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் ஒரு மண் மாதிரி தாங்கக்கூடிய ஒரு குழந்தையை வளர்க்கக்கூடிய ஒரு வேலையை செய்யுது. பட் அங்கே போடக்கூடிய விதை வந்து நல்லபடியாக குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவசியம். ஸோ அதை தான் வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நார்மல் ஸ்பெர்ம் கவுண்ட் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதுலேயே வந்து இந்த ஜென்ரேஷன் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா 1990ல் வந்து பார்த்தா 45 மில்லியன்ஸ்க்கு கீழே இருந்தால் தான் வந்து லோ ஸ்பெர்ம் கவுண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் 2010ல் வந்து பார்த்தீங்கன்னா 15 மில்லியன்ஸ்க்கு கீழே இருந்தால் தான் லோ ஸ்பெர்ம் கவுண்ட் அப்படின்னு சொல்லி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே வந்து கம்மியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஸோ இதுக்கான காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்டிஃபிஷியல் மெத்தட்ஸ் ஆஃப் ஃபர்டிலைசேஷன் வந்ததுனால இருக்கலாம், அல்லது வந்து ஆவரேஜாக எல்லா மென்ஸ்க்குமே வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறைஞ்சிட்டு போகுது. ஏன்னா காரணம் ப்ராப்பரான நியூட்ரியன்ஸ் சாப்பிட்றது இல்லை, ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸ் ப்ளஸ் எலக்ட்ரானிக்ஸ், இதெல்லாமே வந்து வர டைமில் இந்த ஜென்ரேஷனில் வந்து நிறைய பேருக்கே வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறைஞ்சிட்டே போகுதுன்னு சொல்லலாம். ஸோ நார்மல் கன்சம்ஷனுக்கு தேவையான நார்மல் ஸ்பெர்ம் கவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 80 to 120 millions ஆகுது இருந்தால் இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி மொட்டிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மொட்டிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீந்தும் தன்மை. இப்போ யூஸ்வலாக வந்து 28 நாளைக்கு ஒருக்க ரெகுலராக பீரியட்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னா முதல் நாள் மாதவிடாயிலேருந்து 14வது நாள் வந்து சினை முட்டை வந்து ஃபெலப்பின் டியூப்ல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த டைமில் வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணும்போது விந்தணுக்கள் நீந்தி போய் எக்கை போய் மீட் பண்ணும். ஏன்னா முட்டைக்கு வந்து நகரும் தன்மை கிடையவே கிடையாது. ஸோ நீந்தும் தன்மை வந்து விந்தணுக்களுக்கு 30% இருக்கணும். அதாவது 100ல் 30 விந்தணுக்களாவது நீந்தும் தன்மையில் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ஃபாலஜி. மார்ஃபாலஜி அப்படின்னா தலை, கழுத்து, உடம்பு, வால் பகுதி அப்படின்னு சொல்லி ஸ்பெர்ம் வந்து ஃபுல் ஸ்ட்ரக்சர்டாக இருக்கணும். ஸோ அதில் வந்து ஏதாவது டிஃபெக்ட் இருக்குது, ஹெட் டிஃபெக்ட்டு அல்லது டபுள் ஹெட்டடு, கழுத்து மட்டும் நீளமாக பின் ஹெட்டடு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, அல்லது டெய்ல் வந்து கட்டாயிருக்கு, மிட் பீஸ் டிஃபெக்ட், இந்த மாதிரியான டிஃபெக்டட் ஸ்பெர்ம்ஸ் எல்லாத்தையும் தவிர்த்து ஒரு 100 விந்தணுக்களில் குறைஞ்சது 12% நல்லபடியான ஒரு ஃபுல் ஸ்ட்ரக்சர்டான ஸ்பெர்மாக இருக்கணும். ஏன்னா எவ்வளோ மில்லியன் நம்பர் ஆஃப் ஸ்பெர்ம் போய் ஒரு எக்கு போய் ஃபர்டிலைஸ் பண்ணணும்னு சொல்லி ஸ்பீடாக நகர்ந்து போய் அந்த ஃபெலோப்பியன் டியூப்ல இருக்கக்கூடிய எக்கு போய் ஃபர்டிலைசேஷனுக்கு நகர்ந்து போனால் கூட ஒரே ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்பெர்ம் தான் வந்து அந்த எக்கு போய் ஃபர்டிலைஸ் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அந்த ஸ்பெர்ம் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட்டாக இருந்தால் தான் அந்த இப்போ ஸ்பெர்முக்கு இருக்கக்கூடிய தலை தான் ஒரு மனிதனோட தலையாக மாறப்போகுது, ஸ்பெர்முக்கு இருக்கக்கூடிய ஒரு வால் பகுதி தான் ஒரு மனிதனுடைய கால்களாக மாறப்போகுது. ஸோ அது வந்து ஃபுல் ஸ்ட்ரக்சர்டாக இல்லாமல் அதில் ஏதாவது டிஃபெக்ட் இருந்ததுன்னா சமயத்தில் வந்து கர்ப்பப்பையே ஓகே இந்த குழந்தை வந்து இந்த ஃபீட்டஸ் வந்து நமக்கு நார்மலாக இல்லை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறது தான் வந்து நிறைய பேருக்கு வந்து மிஸ்கேரேஜ் ஏற்படுது. ஸோ மிஸ்கேரேஜ் இருக்குது அப்படின்னா ஜென்ரலாக கர்ப்பப்பை மட்டும் பரிசோதனை பண்ணாமல் அட்லீஸ்ட் மிஸ்கேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஆண்களுக்கு வந்து ஸ்பெர்ம்னோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணும்போது கண்டிப்பாக நெக்ஸ்ட் ப்ரெக்னென்சி வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நார்மலாக வந்து கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 80 to 120 million sperm count ஆண்களுக்கு இருக்கா, 30% மொட்டிலிட்டி இருக்கா, ப்ளஸ் 12% ஆஃப் the morphology இருக்கா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணமாகி ஒரு வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லாமல் அவங்க போய் செக்அப் பண்ணி பார்க்கும்போது நிறைய ஆண்களுக்கு வந்து ஏசோஸ்பெர்மியா கண்டிஷனில் இருக்குது, அதாவது சுத்தமாக விந்தணுக்களே இல்லாத தன்மை. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனையோட ஹிஸ்ட்ரி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வெரிகோசில்னு சொல்லக்கூடிய விதை வீக்கம் பிரச்சனையினால அவங்க ஒரு 3 வருடங்களாக வந்து அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை இல்லைன்னு பார்க்கும்போது விந்தணுக்களே வந்து நில்லுக்கு போகக்கூடிய கண்டிஷன் கூட நிறைய பேருக்கு பார்க்க முடியுது. ஸோ டோனா ஸ்பெர்முக்கு தான் போகணும், வேற ஒரு ஆண்கிட்ட இருந்து வந்து விந்து வந்து எடுத்து உங்களுக்கு வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள், ஐ மீன் கப்பிளில் வந்து அந்த பெண்கள்கிட்ட சொல்லும்போது அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகள் எடுத்து அவங்களுக்கு நிறைய பேருக்கு ஏசோஸ்பெர்மியா இருக்கிறவங்களுக்கே வந்து குறைஞ்ச 3 to 6 மந்த்ஸ்லேயே 17 millions, 50 millions, 63 millions இந்த மாதிரி நிறைய பேர் அச்சீவ் பண்ணி இயற்கையாகவே அவங்களுடைய ஸ்பெர்ம் மூலமாக கன்சீவும் ஆயிருக்காங்க. ஸோ அதனால் சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு 7 உடற்கட்டுக்களுக்கான மருந்துகள், ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான மருந்துகளை கொடுத்து கண்டிப்பாக வந்து இந்த விந்தணுக்களை வந்து உற்பத்தி செய்ய முடியும்.
7 உடற்கட்டுக்கள் அப்படின்னா சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, எலும்பு, மூளை, சுக்கிலம். இப்போ 7 உடற்கட்டுகள் வந்து ஒரு 7 டேங்காக நம்ம ஞாபகம் வச்சிட்டோம்னா, சாரம் அப்படிங்கிறது நம்ம சாப்பிடக்கூடிய சத்துள்ள ஆகாரங்கள் அல்லது சப்ளிமெண்ட்ஸ், ஹெர்பல் சப்ளிமெண்ட்ஸ் ஆகட்டும், அது நல்லபடியான ஒரு விஷயமா இருந்ததுன்னா அந்த முழுமை பெறும்போது அதில் இருக்கக்கூடிய சத்து வந்து பார்த்திங்கன்னா செந்நீர் பிளட்டுக்கு போகும். அந்த பிளட்டோடைய டேங்க் வந்து ஃபுல்ஃபில் ஆகி ரத்தத்துக்கு வந்து போதுமான சத்துக்கள் கிடச்சி அதுக்கப்புறம் மிச்சம் மீதி சத்து வந்து ஊன் சொல்லக்கூடிய மசிலுக்கு போகும், அப்புறம் மிச்சம் மீதி வந்து ஃபேட்டுக்கு போகும், அப்புறம் போனுக்கு போகும், அப்புறம் போன் மேரோக்கு போகும். இது எல்லா தொட்டிகளுமே ரொம்புனா தான் ஃபைனலாக வந்து செமன் வந்து ஃபார்ம் ஆகும். அப்போ தான் ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆகும். இது அகத்தியரோட பாடல்களில் கூட கம்ப்ளீட் டைஜஷன், அதாவது சுத்தமாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஜீர்ணிக்கிறதுக்கு 8 நாட்கள் ஆகுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இன்னைக்கு நவீன ரீதியாக பார்த்தீங்கன்னா 4 மணி நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஜீரணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் 8 டேஸ் ஆகுது கம்ப்ளீட் டைஜஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு உயிர் சக்தியாக மாறுற வரைக்கும் அகஸ்தியர் வந்து சொல்லியிருக்கார். ஸோ இந்த 7 உடற்கட்டுகளாக மாறி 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 ஃபைனலாக வந்து விந்துவாகவோ நாதமாகவோ மாறுறதை வந்து இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ப்ளஸ் இன்னும் பார்த்தீங்கன்னா செமன் அனாலிசிஸ் ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் போட்டிருப்பாங்க. அது பாசிட்டிவ் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா செமினல் டக்டில் வந்து ஏதோ ஒரு இடத்துல அடைப்புகள் இருக்குது அப்படின்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் சுகர்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அவ்வளோ நம்பர் ஆஃப் செமினல் ஃப்ளூயிடில் வந்து அத்தனை நம்பர் ஆஃப் ஸ்பெர்ம்ஸ் வந்து விந்தணுக்கள் வந்து வாழ்கிறதுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப அதில் கார்போஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய ஃப்ரக்டோஸ் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இது எல்லாமே இன்றைக்கி மைக்ரோஸ்கோப் வந்ததுக்கப்புறம், நாகரிகம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இத்தனை டெஸ்ட்லாம் எடுக்கிறோம். பட் அந்த காலகட்டத்திலேயே இந்த விந்தணுக்களுக்கான டெஸ்ட்டையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அந்த பாடலை இப்போ நம்ம பார்க்கலாம். கூறினார் ஆணினுட விந்துதானும் குணமாக தித்திப்பு இல்லாததாலும். ஸோ இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா தித்திப்பு இல்லாததாலும் என்னடா செமனுக்கு போயிட்டு ஒரு தித்திப்பு பற்றிலாம் பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா இன்னைக்கு நவீன ரீதியாக செக் பண்ணக்கூடிய அந்த ரிப்போர்ட்டில் ஃப்ரக்டோஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொன்னோம் இல்லையா, அதுதான் வந்து அந்த காலகட்டத்திலே வந்து தித்திப்பு இல்லாததாலும் மீறியதோர் ஜலம் மீதில் மிதந்தாலும் மிகையாக உயிரற்று இருப்பதாலும். ஸோ செமன் டெஸ்ட் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜென்ரலாக வாட்டரில் வந்து செமன் போடும்போது அது ஸ்ட்ரெயிட்டாக கீழே போய் ட்ராப்லெட்டாக கலெக்ட் ஆகாமல் உடனேவே வந்து மேலே வந்து மிதக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து குவாலிட்டி ஆஃப் the sperm வந்து மோசமாக இருக்குது, கவுண்டிங்கும் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து மீறியதோர் ஜலம் மீதில் மிதந்தாலும் மிகையாக உயிரற்று இருப்பதாலும்னா நிறைய டெட் ஸ்பெர்ம்ஸ் இருக்குது, மொட்டிலிட்டி இல்லை, மார்ஃபாலஜி இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, ஃப்ரக்டோஸ் பாசிட்டிவாக இல்லாமல் நெகட்டிவாக இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான தன்மையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரான மூத்திரத்தில் நுரைதான் போலும் சேர்வதனால் கருவதுவும் தரித்திடாது. ஸோ சிம்டம்ஸாக பார்த்தீங்கன்னா யூரின் போகும்போது நொர நொறையாக போகும். ஸோ இந்த மாதிரியான ஆண்களுக்கு வந்து கரு தரித்திராது அப்படிங்கிறத திடமான மங்கையர்கள் மலடே ஆவால் திறமான ஆண் மலடின் குணமிதாமே. ஸோ திடமான மங்கையர்கள் அப்படின்னா ப்ளூரலில் வந்து மங்கையர்கள்னு சொல்லியிருக்கிறதுக்கான காரணம், இன்னைக்கு கூட குழந்தை இல்லை அப்படின்னா உடனே டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு பெண்ணை வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. திருப்பி அகைன் அந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னா பெண் மாற்றி பெண் வந்து மேரேஜ் பண்ணுறதுனால குழந்தை நிற்காது. பட் ஆண்களுக்கான ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக தான் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை பேர் அடைய முடியும் அப்படிங்கிறது இதில் தெளிவாகவே தெரியுது. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஆண்களுக்கான காரணங்களை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விந்தணுக்கள் எது எதுனாலலாம் குறையலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக தன்னுடைய பாடியோட ஹீட் வந்து ரொம்ப எக்ஸஸாக இருக்கும்போது டெஸ்டிஸ் வந்து அஃபெக்ட் ஆகும். நம்மளோட பாடி டெம்பரேச்சரை விட -1 டிகிரியில் வந்து டெஸ்டிஸ் இருந்தால் தான் ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் வந்து ப்ராப்பராக இருக்கும். ஏன்னா கடவுளோட படைப்பு படி பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்கன்ஸுமே வந்து நமக்குள்ளே தான் இருக்குது. பட் ஆண்களுக்கான விதைப்பைன்னு சொல்லக்கூடியது மட்டும் வெளியே இருக்குது. காரணம் நம்மளோட உடல் சூடு வந்து அதில் போய் அஃபெக்ட் ஆகாமல் -1 டிகிரியில் மெயின்டைன் ஆனால் தான் ப்ராப்பரான ஒரு ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறத உண்மை. ஸோ அதனால பெண்களுக்கு சொன்னாங்களோ இல்லையோ, ஆண்களுக்காவது சனி நீர் ஆடு, வாரம் ஒரு தடவை ஆயில் பாத் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அந்த பாடி ஹீட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான காரணங்கள்னு பார்த்தா நிறைய பேர் லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் ரெண்டு பேக்கெட்லேயுமே வந்து மொபைல்ஸ் யூஸ் பண்ணுறது, அப்ராடில் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை தான் நம்மளும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நாட்டில் தட்ப வெப்பம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ட்ரெஸ்ஸோட கல்ச்சர் வந்து அமைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது தவிர வந்து உணவில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஏதோ ஒன்று நான் வந்து ஹெல்த்தியாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கசப்பான உணவுகள், பாவக்காய் அரைச்சி குடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் சாறு குடிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான கசப்பு ஆன ஒரு ஃபுட், வேப்பிலை, பாவக்காய், அருகம்புல், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெர்மிசைட் ஆக்ஷன் இருக்குது. அதாவது அதெல்லாம் எடுத்துக்கும் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கும் போது ஸ்பெர்ம் வந்து கவுண்டிங் வந்து குறையறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆண்கள் வந்து கசப்பான உணவுகள் வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோயா ப்ராடக்ட்ஸ், மீல் மேக்கர். நிறைய பேர் மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரியான நாடுகளில் வந்து அதிகப்படியாக வந்து நான்வெஜ்ஜோட டேஸ்ட்டை வந்து வெஜ்ஜுக்கு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மீல் மேக்கர் போன்றதை வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போது இதோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா சைனீஸ் மாங்ஸ், அதாவது சைனாவில் இருக்கக்கூடியவங்க இல்லறம் விட்டு துறவுரம் போகக்கூடிய அந்த விஷயத்தில் இருக்கிறவங்க தான் வந்து இந்த சோயா ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது வந்து நம்மளோட டெஸ்டாஸ்டரானை வந்து குறைச்சி, செக்ஷுவல் இன்டியூஸ் வந்து கொஞ்சம் குறைச்சி அவங்க வந்து துறவரம் போகிறதுக்காக ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்கு. பட் அதை வந்து நார்மலாக இருக்கிறவங்க நிறைய எடுக்கும்போது டெஸ்டாஸ்டரான் குறைஞ்சி ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறனால சோயா ப்ராடக்ட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. நம்மளோட உடலுக்கு கூடிய வெப்பம் வந்து வெளியே வர்றது உச்சந்தலை, உள்ளங்கை, உள்ளங்கால், தொப்புள், மலவாய். ஸோ ஆயில் பாத் அப்படிங்கிறது திங்கள், புதன், சனி 3 நாள் ஏதோ ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் பார்த்திங்கன்னா மெயினாக இந்த ஏரியாவில் அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1/4 லிட்டர் நல்லெண்ணெயாவது யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். யூஸ்வலாக கோகோனட் ஆயில், ஆலிவ் ஆயிலு, ஃபேன்சியாக பாதாம் ஆயில் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் உடலுக்கு கூடிய சூட்டை தணிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வச்சுட்டு லேசான வெந்நீரில் குளிக்கணும். அகைன் சுடு தண்ணி வந்து ஜாஸ்தியாக எக்ஸ்போஸ் ஆகும்போது டெஸ்டிஸ் அஃபெக்ட் ஆகி ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறையிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இன்றைக்கி மாறுபாடுகள் இருக்கிறதுனாலையும் ப்ளஸ் நிறைய பேர் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறதுனால அவங்களோட உடல் சூடு வந்து ரொம்பவே மிகுது. அதுக்கும் ஆயில் பாத் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வெல்டிங் இண்டஸ்ட்ரியில், கோல்டு இண்டஸ்ட்ரியில், எக்ஸ்ரேல எக்ஸ்போஸ் ஆகிறது, இந்த மாதிரியான கெமிக்கல் ப்ளஸ் ஹீட் ரேடியேஷன்ஸ்னால எக்ஸ்போஸ் ஆகிறவங்களுக்கும் ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறையும். ஏன்னா நான் கூட சமீபத்தில் ஒரு லேபில் ஒர்க் பண்ணுறவங்களை கேட்கும்போது நான் எக்ஸ்ரே வந்து என்னை வந்து கண்டிப்பாக உடலை வந்து தாக்கும். ஸோ எனக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து 6 மாதத்துக்கு ஒருக்க ஒரு மாதம் லீவ் கொடுத்துருவாங்க. அப்போ நான் வந்து ஹில் ஸ்டேஷன் போயிருப்பேன். ஸோ எதுக்காகன்னு பார்த்தா அங்கே இருக்க ஆக்சிஜன் வந்து நம்ம இன்ஹேல் பண்ணும்போது அந்த செல்ஸ் வந்து அழிஞ்சிருந்தாலும் அதை வந்து திருப்பி புத்துணர்ச்சி அடையிறதுக்காக அவங்க வந்து அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆக்சிஜன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவைப்படுறதுனால நமக்கு வந்து நல்ல ஒரு சுத்தமான காற்று எங்கேயாவது குளிர் பிரதேசங்கள் கிடைக்கும் போது கண்டிப்பாக நம்மளும் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த எபிசோடில் எப்படி எப்படிலாம் வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறையுது, குறையாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரிலாம் நம்ம உணவு பழக்க முறைகளை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் பார்த்தோம். இன்னொரு எபிசோடில் உங்களை எல்லாரையுமே வேற ஒரு ஹெல்த் டாப்பிக்கோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களோட ஹெல்த் வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மேலும் எங்களோட வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.